Hi hi. வாங்க, இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு டாபிக் வச்சு நான் பேச போகிறேன். அது என்ன டாபிக் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம ஒரு சமையல் பண்ணாலும் சரி, ஒரு வேலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை ரொம்ப நம்ம ஒரு கேர்ஃபுல்லாக கேராக எடுத்து செஞ்சால் தான் அதை நம்மளால் செய்ய முடியும். இப்போ நான் சமையல் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு அதனால நம்ம லேடிஸ்னாக்கா நம்ம வேலைக்கும் போய்க்கிறோம். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்காங்க, வேலைக்கும் போகிறாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு வீட்டில் சுமையும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வேலையை பகிர்ந்து வீட்டில் இருக்கிறவங்க ஜென்ஸாக இருந்தாலும் சரி பசங்களும் சரி கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது வீட்டில் இருக்கிறவங்க யாருமே நினைக்கிறதில்ல. எல்லாமே லேடிஸே செய்யணும், லேடிஸே பார்க்கணும், அவங்களே பார்த்து இங்கேயும் பஞ்சு வச்சுட்டு அங்கேயும் போய் செய்யணும் அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னே தெரியல. அந்த மாதிரி மென்டாலிட்டி இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு அதாவது இப்போ ஒரு சமையல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஒருத்தர் வராங்க, ஒரு காலிங் பெல் அழுத்தினா கூட அது போய் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு இல்லை. போ நீ போம்மா, போய் திறந்து விடுமா, யாருன்னு பாருமா, யார் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, அப்படி தான் பதில் வருது தெரிய பிள்ளைங்க கிட்ட இருந்து கூட நம்மக்கிட்ட வந்து போய் பார்த்துட்டு இப்படி வந்திருக்காங்கன்னு ஒரு பொறுப்போட பதில் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இது வந்து இப்போ நான் ஒரு டாபிக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா அது வந்து நான் நல்லா பண்ணணும். இப்போ நான் வந்து சட்டுன்னு நான் வந்து பண்ணதுனால இப்போ என்னால் பேச முடியல. நான் ஒரு நல்ல ஒரு டாபிக்கோட நான் உங்ககிட்ட வந்து நான் மீண்டும் பேசுவேன். அது இன்றைக்குள்ளே நான் பேசுவேன். எனக்கு லைவில் வர்றவங்க யாராக இருந்தாலும் வரலாம், வந்து கேட்கலாம். என்ன என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். நான் அன்பை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ அன்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்குறோம். இப்போ என்னோட கதையுமே நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஒரு பையன் பிறந்தான். அவன் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் முதல்ல ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பிறந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்னொரு குழந்தையும் பிறந்தது. இந்த பையன் உண்டானான். இது வந்து ப்ரீ மெச்சூர்டாயிட்டான். அதாவது 8 மாதத்துலேயே. அப்போ ஒரு அதாவது கான்ஃபிடென்ஸு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். நான் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண்களோட வலி எவ்வளவு அப்படிங்கிறத வந்து பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கணும், ஆண்களும் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு 25 இயர்ஸ் தான் வயசு. அப்போ வந்து அந்த பையன் வந்து பிறக்கறதுக்கு ஒரு 28 டேஸ் இருக்குது. இருக்கிறப்பவே முன்னாடியே வந்து ப்ளீடிங் ஓவராகி தாயை காப்பாற்றுறதா பிள்ளையை காப்பாற்றுறதா அப்படிங்கிற மாதிரி நிலமை வந்துருச்சு. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து டாக்டர்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமலே எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டாங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை தான் நான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு. அந்த நிலமையில ஆனால் என்னோடய கான்ஃபிடென்ஸ் எப்படின்னா, என் குழந்தை எனக்கு வரும், நிச்சயமாக என் குழந்தைக்கு எதுவுமே ஆகாது, என் குழந்தைய நான் தூக்கிட்டு தான் வீட்டுக்கு போவேன், நான் வெறும் கையோடு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். Good morning, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello, hello, hello. நான் வந்து அப்படி நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னோட கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப, அதாவது நினைவு தவறும்போது கூட டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, ஐயையோ இந்த மாதிரி நான் ஒரு கேஸ் வித் என் லைஃப்பில் என் சர்வீஸ்லேயே நான் பார்த்ததில்ல அப்படின்னு அவங்க சிஸ்டர்ஸ் கூட அந்த நர்ஸுங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு காதில் வருது. இருந்தாலும் கூட எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், என் குழந்தை எனக்கு வரும், நான் என் குழந்தைய எடுத்துக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன், நான் என் குழந்தை இல்லாமல் நான் போக மாட்டேன், எனக்கு எதானாலும் பரவாயில்ல, ஆனால் என் குழந்தை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே நான் கான்ஃபிடென்ஸாக இருந்தேன். அப்போ வந்து டாக்டர் கேட்டாங்க, ஒரு பிரசவங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த குழந்தைங்கள பெற்று எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வந்து கியா ஹே கியா மாலும் நை, ஹிந்தி மாலும் நை. அப்போ வந்து என்னோட கான்ஃபிடன்ஸ் அப்போ வந்து எங்கள் டாக்டர் கேட்குறாங்க, ஏம்மா ஏதாவது நீ ஏதாவது சொல்ல விரும்புகிறியா உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே தோணலை, என்ன சொல்ல விரும்ப, எதுக்கு இவங்க இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து இதை சொன்னாங்க, போய் டாக்டர்கிட்ட, டாக்டர் கூட்டிகிட்டு வந்தாங்க அவரை. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொல்லணுமோ, என் குழந்தைங்கள பார்த்துக்க, என் 3 குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், என் முன்னாடி இருக்க 2 குழந்தையும் சரி, இப்போ பிறக்க போகிற இந்த குழந்தையும் சரி, நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் கேட்கணும்னு நினச்சேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குழந்தை நல்லபடியாக பிறந்து வரும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருந்தேன். ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, குழந்தை நல்லா இருக்குது, உனக்கு தான், உன் மாதிரி நான் கேஸ் பார்த்ததே இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே அதாவது ஃபீல் வந்து என்னை பற்றி அங்கே எனக்கு நினைக்கவே தோணலைங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், ஒரு தாயோட மனசு, நம்ம குழந்தை வந்து நம்ம கைக்கு வரும், நம்ம நிச்சயமாக இருப்போம். அந்த மாதிரி தான் நான் அவன் ஒரு மிராக்கிளில் பிறந்தான். பிறந்து அவனை 2 நாள் ஒரு நாள் ஃபுல்லாக நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அழுகுறான். என்னை பக்கத்து ரூமில் தான் எனக்கு நினைவு வந்து வந்து போயிட்டுருக்கு, ஃபுல் நினைவு வரல. அப்போ வந்து ஒரு குழந்த அழுவுது. அப்போ அந்த நர்ஸு அந்த சிஸ்டர் வந்து என் பக்கத்தில் எனக்கு வராங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, அவன் அழுகுறான். அழுகுனப்போ எனக்கு என்ன குழந்தைங்கிறதுலாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு அது ஆணோ பொண்ணோ என் குழந்தை எனக்கு நல்லபடியாக வரணும், அது ஒன்று தான் எனக்கு நான் திடமாக இருந்தேன். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, அழுக சத்தம் கேட்குதா அப்படின்னாங்க. ஒரு குழந்த ஆமாம் அப்படின்னு. அந்த குழந்தை யார் தெரியுமா? உங்கள் பையன்தான். அப்போ தான் எனக்கு பையன் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சிச்சு. அவன் பையன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்குறேன். ஓ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என் கண்ணில் 2 நாள் வரைக்கும் காட்டவே இல்லை. ஏன்னா இன்குபேட்டரில் வச்சுட்டாங்க 2 நாள் வரைக்கும். இதில் வந்து 3வது நாள் போய் பார்க்கணும் அப்படிங்கிறப்போ டாக்டரு, இந்த குழந்தைங்க டாக்டர் ஹேமலதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்க ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. அவங்க சொல்லிட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போக போகிறாரு இன்னைக்கு நைட்டு, வெள்ளிக்கிழமை பிறக்கிறான், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஈவினிங் வந்து போக போகிறாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க, ஏன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது என் பையனுக்கு, அந்த குழந்தைக்கு, அது வந்து பிறக்கும் அது எப்படி அப்படிங்கிறத 24 மணி நேரம் போனால் தான் நான் சொல்ல முடியும். தயவுசெய்து நீங்கள் வந்து சொல்லாதீங்க, போகாதீங்க வீட்டுக்கு, இங்கே தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட வந்து முதல்ல சொல்லலை அவர். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஏன் நீங்கள் போகலையா வீட்டுக்கு அப்படின்னு நான் கேட்டதுக்கப்புறம், இல்லை என்னை தங்க சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கான், அதனால தங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். ஆனால் நான் சொன்னேன், இல்லை என் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, என் குழந்தை நல்லா வருவான் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு அப்போ பார்த்து என் குழந்தை பிறந்து அப்புறம் அடுத்த 24 மணி நேரம் கழித்து, இல்லை இப்போ நார்மலாக ஆகிட்டான், இருந்தாலும் யாரும் போய் தொடக்கூடாது வைக்கக்கூடாது, ஃபீடெல்லாம் பண்ண முடியாது. ஃபீடு வந்து நம்ம ரூமில் வந்து சிஸ்டர் வந்து கேட்பாங்க, மிஷின் கொண்டு வந்து நம்ம எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்தா அதை கொண்டு போய் மூக்கு வழியாக டியூப்பில் பையனுக்கு போகும். நாங்கள் என் குழந்தைய 3 நாள் வரைக்கும் பார்க்கவே இல்லை. அப்புறம் ஈவினிங்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. திங்கக்கிழமை காலையில் தான் எனக்கு அழைச்சிட்டு போய் குழந்தைய காட்டினாங்க. அப்போ என் குழந்தைய இன்குபேட்டர் விட்டு வெளியே எடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பையனை என்னால் தூக்கவே முடியல. கட்டி பிடிச்சி தூக்கிறதுக்கு அவ்வளோ ஆசை, ஆனால் அது முடியல. ஏன்னா அப்படியே காட்டன் பஞ்சை வச்சு நல்லா உடம்பு ஃபுல்லாக சுற்றி மூக்கில் டியூப்பை போட்டு படுக்க வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தா ஒரு தாய்க்கு அந்த இடத்துல எப்படி இருக்கும் மனசு, அது எல்லா தாய்க்கும் புரியும். அதை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாகி நான் வந்து அதே பிரார்த்தனையிலே இருந்தேன். என் குழந்தை காப்பாற்றி கொடு, நான் என் குழந்தை இல்லாமல் நான் வீட்டுக்கு போக மாட்டேன், என் குழந்தை வரணும் வரணும் அப்படின்னு சொல்லி இருந்தேன். என் குழந்தை அப்புறம் அதுக்கப்புறம் நார்மலாகி 15 நாள் வரைக்கும் என்கிட்ட வரல. நான் அந்த ரூமில் 8ஆம் நம்பர் ரூமில் என்னை வச்சுட்டாங்க. அப்போ வந்து வந்து பார்க்குறவங்களாம், என்னது இந்த அம்மா வந்து பொண்ணுக்கு பாப்பாவுக்கு என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க. குழந்தை எங்கே, குழந்தை இந்த மாதிரி இன்குபேட்டரில் இருக்குது. அப்படியா, சரி என்ன அது 8ஆம் நம்பர் ரூமில் இருக்கீங்க அப்படின்னாங்க. 8ஆம் நம்பர் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப தப்பாக எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. என் பையன் அதாவது என்ன சொன்னாங்கன்னா, 8ஆம் நம்பர் ரூமில் இருக்கீங்க, பையனுக்கு கிரிட்டிக்கலாக இருக்கான், அம்மாவுக்கு முடியல, இப்படி இருக்கிற நிலமையில 8ஆம் நம்பர் ரூமு அவ்வளோ சரி வராதுன்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டு போனாங்க. ஆனால் அவன் பிறந்த தேதியும் 8ஆம் நம்பர் தான், 17 தான். அப்படி இருக்கிறதுனால நான் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 8ஆம் நம்பருக்கும் இதுக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அது மாதிரி என் குழந்த பிறந்தான். 15 நாளைக்கு அப்புறம் என் கையில் கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு வந்தேன். வந்து அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்கணும், யாருமே குழந்தைய தூக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, யாருக்கு சளி பிடிச்சாலும் அவங்க வந்து அந்த குழந்தைய பக்கத்துலேயே வரக்கூடாது அந்த ரூமுக்குள்ளே, நீங்கள் மட்டும்தான் ஒன்லி நீங்கள் மட்டும்தான் தூக்கணும், எடுக்கணும், ஃபீட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 மாதம் வரைக்கும் தண்ணியை ஊற்றக்கூடாது அவனுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்து நாங்கள் 15 நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து அவனை நான் மட்டுமே அப்படியே உள்ளே வச்சு காப்பாற்றினேன். யாரையும் தொட விட மாட்டேன், நான் மட்டும்தான். அவன் அழுதாலும் சரி, அவன் என்ன பண்ணான் அப்படியெல்லாம் வச்சு நான் பார்த்து அந்த குழந்தை இப்போ என்கிட்ட பேச மாட்டேங்குது. இது ரொம்ப மனசு வலியாக இருக்கு. என்னன்னா, அவங்க ஒய்ஃபு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்க ஒய்ஃபு எங்கள் வீட்டில் ரொம்ப நாள்லாம் இருக்கல. கல்யாணம் ஆனதுமே உடனே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அவனை வந்து அவங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லை, இவனை அவங்க வச்சுக்கணும்னு முடிவு பண்ணாங்களா என்னன்னு தெரியாது. என்கிட்ட இருந்து என் பிள்ளைய பிரிச்சுட்டாங்க. இதை நான் சொல்கிறதுக்காக தான் நான் லைவுக்கு வந்தேன். ஏன்னா எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. என்ன மாதிரிலாம் எந்த தாயும் தாங்க மாட்டாங்க. இது மாதிரி எந்த தாய்க்கும் ஒரு நிலைமை வரக்கூடாது. அவ்வளோ பார்த்து பார்த்து நார்மல் வெயிட் வர்ற வரைக்கும் அப்படி இருக்கணும். நாங்கள் நார்மல் வெயிட் அவன் 5-6 மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த வெயிட் நார்மல் வெயிட் வந்தான். அதுக்கப்புறம் தான் என் குழந்தைய எல்லார்கிட்டையும் கொடுத்தேன், எல்லார்கிட்டையும் பார்த்தேன். அது வரைக்கும் அப்படி வளர்த்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த பிள்ளைய இன்னைக்கு என்ன வளர்த்துட்டாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. யாருமே நான் சொல்கிறேன், ஒரு தாயோட கண்ணீரை விட விடாதீங்க. எந்த பொண்ணுக்குமே நான் சொல்கிறேன், போனால் உங்கள் உங்கள் ஒய்ஃபு கணவன் மனைவி எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் அம்மா கிட்ட இருந்து அந்த பையனை பிரிச்சிடணும், அவனை பிரித்து அம்மாவுக்கே இல்லாமல் அந்த பிள்ளைய ஆக்கிடணும், நம்ம மட்டும்தான் வச்சுக்கணும், நம்ம அப்பா அம்மாவை தான் பார்க்கணும் அப்படின்னு தயவுசெய்து எந்த பொண்ணும் நினைக்காதீங்கம்மா. ஏன்னா அது ஒரு தாயோட வலி உங்களுக்கு தெரியாது.
எப்படி வளர்த்துருப்பேன்னு நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி பிறந்த ஒரு குழந்தைய ஒரு தாய் எப்படி வளர்த்துருப்பா, எப்படி பார்த்துருப்பா. அது எங்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் சொல்லணும், எனக்கு லைவ்லையாவது சொல்லணும், யாருக்கிட்டையாவது சொல்லி அழுகணும் போல இருந்துச்சு. இன்னும் அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் சொல்லணும். ஆனால் இப்போ நான் சொல்லலை, முடிச்சுக்கிறேன். இப்போ ஒரு 15 நிமிஷத்தோட நான் முடிச்சுக்கிறேன். இதை பற்றி எதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். யார் வந்தாலும் ஓகே, thank you. எவ்வளோ தான் நீங்கள் கணவன் மேலே பாசமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கணவனை ஒரு தாயை விட்டு பிரிச்சிடாதீங்க. அவன் நல்லது கெட்டதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசணும். அவன் பணம் காசு கொடுக்க வேண்டாங்க. பணம் காசெல்லாம் எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டான். இல்லாதவங்க, ரொம்ப இயலாதவங்க இருப்பாங்க. ஆனால் நல்ல ஒரு மிடில் கிளாஸ்லலாம் அது பையன் கொடுத்து தான் ஆகணும்னு யாரும் எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டான். ஒரு அம்மா நல்லா இருக்கீங்களா, 100 தரம் அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. நான் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இன்ஜினியர் ஆகி வெளிநாட்டுக்கு போயிட்டான். ஆனால் அவன் வந்து இப்போ பேசுகிறது இல்லை, ஒய்ஃபு பேச்சை கேட்டுக்கிட்டு. என்ன சொன்னாங்கன்னு தெரியல, ஏதோ நிறைய சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அவங்க. அதாவது அவங்களுக்கு சாதகமாக சொல்லி அவனை அவங்க பக்கம் திருப்பறதுக்காக சொல்லி எல்லாம் பண்ணிட்டாங்க. அது ஒன்றும் எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு தரம் தான் வந்தான். 40 நாள் வரைக்கும் இருந்தான். 40 கழிச்சு போயிட்டான். திரும்ப வந்து அந்த அம்மா எங்கள் வீட்டில் அந்த பொண்ணு இருக்கவே இல்லைங்க. அவங்க அம்மா அக்காவெல்லாம் விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு அவன் ஃப்ளைட் ஏறுவான், அது போயிடும். அந்த மாதிரி இருந்தது தான். ஆனால் என்ன இப்போ அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துச்சு, என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. எல்லாமே முடிஞ்சு போச்சு. Okay, thank you. அடுத்து நான் நிறைய சொல்கிறேன். நான் இப்போ யோசனை பண்ணாமல் பேசிட்டேன். நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு எப்படி பேசணுங்கிறது தெரிஞ்சுட்டு பேசுகிறேன். இல்லைன்னா இப்போ நான் இதை டெலீட் பண்ணிடுவேன். Okay, bye.